Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2085வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நம்முடைய காரியமெல்லாம் ஜெபத்தோடு, அன்போடு, தேவ திட்டத்தின்படி, தேவ ஆலோசனையின்படி செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், பின்வாங்கி போனவர்கள் இயேசுவை தேடி சபையை நோக்கி வரும்படியாகவும், ஊழியத்துக்கு அநேக வாலிபர்கள் அர்ப்பணித்து இயேசுவினுடைய வேலையை செய்ய அர்ப்பணிக்கும்படியாக ஜெபிப்போம். உங்க குடும்பத்துல வாலிபர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை ஆண்டவருக்கு நேராய், சபைக்கு நேராய், தேவனுடைய பணிக்காக அர்ப்பணியுங்கள். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 4வது வசனம். வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழ்கிறார்கள், வேத பிரமாணத்தை கை கொள்கிறவர்களோ அவர்களோடு போராடுகிறார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே ரெண்டு விதமான மக்களை பார்க்கிறோம். ஒண்ணு, வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழ்கிறார்கள். ஒன்று என்னன்னா துன்மார்க்கரை புகழ்ற கூட்டம். இன்னொன்னு இந்த வேதத்துக்காக போராடுகிற கூட்டம். நம்முடைய வாழ்க்கையில கூட துன்மார்க்கரை புகழக்கூடாது. தப்பு செய்தவனை தப்பு தான் சொல்லணும். அவங்களுடைய உதவி நமக்கு தேவை என்பதற்காக அவங்க தப்பெல்லாம் மூடி மறைச்சி இந்த வேலையை செய்வாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. தப்பு செஞ்சவங்களை தப்பு என்று கண்டிப்பது அதுதான் தேவனுடைய பணி. இங்கே வேத பிரமாணத்தை விலகிறவர்கள் பாத்தீங்கன்னா இவங்க துன்மார்க்கரை புகழ்றாங்களாம். சொல்லுவாங்க, நான் சபைக்கு போய் போய் என்னத்தை கண்டேன் பாருங்க, அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், நான் இப்படியே தான் இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் ஆன விசுவாசிகளுடைய நிலைமையெல்லாம் பாருங்க. ஆவியில ஆரம்பிச்சு அவங்க இப்ப பாதியில நிப்பாட்டி மாம்சத்துக்குரியவர்களாய் மாறிவிட்டார்கள். தேவ வேலையை செஞ்சவங்களை பாருங்க, இப்ப தேவ வேலை செய்யாம வாழ்றாங்க. ஆனா வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவங்கள தான் துன்மார்க்கரை புகழ்வாங்க. நம்ம வாயில வேத பிரமாணத்தை விட்டு விலகி துன்மார்க்கரை புகழக்கூடாது. வேதாகமத்துல துன்மார்க்கரை புகழ்ந்த ஒரு கூட்டம் இருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரத்துல 20லிருந்து 23 வசனங்களை வாசித்தா, இங்க ஏரோதுவை ஒரு கூட்ட மக்கள் புகழ்கிறார்கள். அவர்கள் யூதர்கள். இந்த ஏரோதுடைய அரண்மனையில வேலை செஞ்சவன் தான் பிலாஸ்து.
இவனை தனக்கு வசமாக்கி கொண்டு இந்த தீரியரும் சீதோனியரும் தன்னுடைய தொழில் வளம் பெருகணும், அது தடைப்பட்டு இருக்கிறது, ஏரோதால தடைப்பட்டு இருக்கிறது, ஆகவே பிலாஸ்துவ கைக்குள்ள போட்டா நம்ம காரியம் சக்சஸ் ஆயிரும் சொல்லி ஏரோது அங்க வீற்றிருக்கிறார். இந்த ஏரோது பேச்சை கேட்கும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க, இது தேவ சத்தம், மனுஷ சத்தம் இல்லைன்னு சொல்லி புகழ்ந்தார்களா. அதுக்கு முன்பதாகத்தான் இந்த ஏரோது யாக்கோபை கொலை செய்திருக்கிறார். இப்பொழுது பேதுருவை கொலை செய்வதற்காக சிறைச்சாலையில இருக்கிறது. அந்த சிறைச்சாலையில தேவதூதன் உள்ளே சென்று வெளியே கொண்டு வருகிற சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த ஏரோதுடைய பேச்சை கேட்ட யூதர்கள் அவனை புகழ்ந்ததுனால ஏரோதுவை தேவதூதன் அடித்தான், ஆகவே புழு புழுத்து செத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட துன்மார்க்கரை ஒரு நாளும் புகழக்கூடாது. அநேக நேரங்கள்ல அவங்களால நமக்கு நன்மை இருக்குன்னு சொல்லி அவங்க செய்யற தப்பை நம்ம சுட்டி காட்டல அப்படின்னா அவங்க மீண்டும் மீண்டும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எனவே தப்பு செய்தவர்களை தவறு என்று சுட்டி காண்பிக்க வேண்டும். அதனால பல நன்மைகள் நமக்கு கெட்டு போகலாம், பிரச்சனை கிடையாது. சத்தியத்துக்காக நிக்கணும். அதான் வேத பிரமாணத்துக்காக நிக்கிறவங்க தான் தேவை. வேதத்துக்காக போராடின இன்னொரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல யோவான் ஸ்நானகன் ஏரோதுட்ட போய் நீர் செய்வது தவறு. அதாவது ஏரோது என்ன செய்கிறார்னா தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்துக் கொள்கிறார். ஆகவே நீர் செய்வது தவறு என்பதை சுட்டி காண்பிக்கிறார். ஆகவே அவருக்கு கிடைத்த காரியம் என்ன தெரியுமா? அவருடைய தலை வெட்டப்பட்டது. ஏரோதுடைய ஜென்ம நாள் கொண்டாடப்படும் போது ஏரோதியாளுடைய தூண்டுதல் நிமித்தம் தன்னுடைய மகள் ஏரோதுட்ட போய் யோவான் ஸ்நானகனுடைய தலை வேண்டும் என்று கேட்ட பொழுது அது கொடுக்கப்பட்டது. சத்தியத்துக்காக போராடி தலையை வெட்டப்பட்டதை பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட வேத வசனத்தை கைகொண்டு நடக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் இந்த வேதம் நம்மை உயர்த்தும், சத்தியம் நடத்தும், நீதியின் பாதையில நடத்தும், வேதம் நம்மை உயர்த்தும். எனவே இந்த காலகட்டத்துல நம்ம சத்தியத்தை பின்பற்றுகிற கூட்டமாய் வாலிபர்களாய் மாறும்படியாக கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தின் பாதையில நடத்த, இந்த வேதத்துக்காய் போராட கர்த்தர் உதவி செய்வீராக. எங்க நாவினால் துன்மார்க்கரை புகழக்கூடாது. எங்களுக்கு தேவை இருப்பதற்காக அவங்களை புகழ்ந்து ஆண்டவரே நாங்கள் செயல்படாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாளைக்கு நடக்கிற ஆராதனை எல்லாவற்றையும் நேர்த்தி ஆசீர்வதிப்பீராக. வாலிபர்கள் மனம் திரும்பட்டும், ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கட்டும், கர்த்தருடைய வேலையை செய்ய முன் வரட்டும். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். தொடர்ந்து தேவ ஆளுகை எங்களோடு கூட வருவதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.